அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி, கோது வலி நீக்கு மருத்துவம். ரெண்டே நிமிஷத்துலைங்க உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து வலிகளையும் நீக்க முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, பக்க விளைவுகள் இல்லை, செலவில்லாமல் ஒரு எளிய ஒரு மருத்துவ முறை அப்படின்னா இது நம்முடைய கோது தெரப்பி தாங்க. எந்த ஒரு வலியை சொல்லுங்களேன், அந்த வலிக்கு கண்டிப்பாக பல காரணங்கள் இருக்கும் இல்லையா? அது நரம்பு சார்ந்த வலி, இரத்த குழாய்கள் சம்பந்தமான வலி, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வலி, பல்வேறு மருத்துவ முறைகள் பார்த்து கூட குணமாகாத வலிகள், பல காரணங்களை நீங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். வலிகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையில் நாம் அனைத்து வலிகளையுமே பஞ்சபூத அடிப்படையில் வலிகளை வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாக பிரிக்கலாங்க. பாருங்க, ஒரே இடத்துல நிலையாக வலிக்குது, அந்த இடத்துக்கிட்ட வலி மாறல, ஒரே இடத்துல தான் இருக்குன்னா அது மண் சார்ந்த வலி. நிலம் இடம் விட்டு இடம் அசையாது இல்லையா? அப்போ மண் சார்ந்த வலி குறிப்பிட்ட ஒரே இடத்துல இருக்கும். நீர் சார்ந்த வலி அப்படின்னா வீங்கி இருக்குங்க. நீர் எப்படி வீங்கிச்சுன்னா அப்படியே பபுள் ஒரு பலூன் மாதிரி வீங்கி இருக்கும் இல்லையா, அது மாதிரி பபுளாக இருக்குது அப்படின்னா அதனால் வலிக்குதுன்னா அது நீர் சார்ந்த வலி. அதற்கடுத்தது ஒரு எரிச்சல் உணர்வு. இப்போ சில இடங்களெல்லாம் வலி இருக்கும், ஆனால் வலியுமே எரிச்சலோடு சேர்ந்துருக்குன்னா அது நெருப்பு சார்ந்த வலி. சில இடங்களில் வலி இருக்குது பாருங்க, இடம் விட்டு இடம் மாறிட்டே இருக்கும். இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும் வலி, உடனே அடுத்தது வேற பக்கம் மாறி இருக்கும். காற்று எப்படி இடம் விட்டு இடம் மாறுதோ இந்த வலிகளும் அசைந்து இடம் விட்டு இடம் மாறிட்டே இருக்கும். அதனால் இது காற்று சார்ந்த வலி. இன்னொரு வலி இருக்குங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு எடுத்தால் அந்த வலி சரியாக போயிடும். வலியோடு தான் இருக்குது, ஆனால் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த வலி காணாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா இது ஆகாயம் சார்ந்த வலி. பாருங்கள், வலிகள் இந்த மாதிரி ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம்னு ஐந்து வகையாக பிரிச்சிருவாங்க. இந்த ஐந்துக்கும் தீர்வாக கோது தெரப்பி இருக்கிறது. இந்த கோது தெரப்பின்னா என்னன்னு சொல்லிடும். இது நம்முடைய பாரம்பரிய ஒரு மருத்துவ முறை, தொக்கண மருத்துவ முறைன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இந்த முறை எப்படி வேலை செய்கிறது, அறிவியல் ரீதியாக நம் உடம்புல வலிகள் வருவதற்கான காரணம் என்ன, நரம்புகளோ இரத்த குழாய்களோ ஏன் பாதிக்கப்படுது, ஏன் பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு இந்த வலிகளெல்லாம் கொண்டு வருது. அப்போ இந்த வலிகளை எல்லாம் வந்து நம்ம நீக்குவதற்கு பொதுவாக என்ன பண்ணுவோம், வலிகள் அப்படின்னா வலி இருக்கக்கூடிய இடத்துலையே ஒரு சிகிச்சை பண்ணுவோம், அந்த இடத்துலையோ ஒரு மருந்தை தடவுவோம். ஆனால் வலி உள்ள இடத்துலையே சிகிச்சை என்பது கோது தெரப்பியை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அப்போ வலி தலை வலி அப்படின்னா தலையில் சிகிச்சை கிடையாது, அதற்கு வேற ஒரு இடத்துல சிகிச்சை பண்ணுவோம். காலில் வலினா காலில் சிகிச்சை கிடையாது, அதுக்கு வேற ஒரு இடத்துல நம்ம சிகிச்சை பண்ணுவோம். சிகிச்சைனா உங்களுக்கு நீங்களே சிகிச்சை கொடுத்து அந்த வலிகளை இரண்டு நிமிஷத்தில் போக்கிடுவீங்க, சரியா? ஆக இதுதான் கோது தெரப்பினுடைய அடிப்படை சித்தாந்தங்க. ரெண்டு நிமிஷத்தில் வலி போகுதாலே நீங்களே உணர்வீங்க. அப்போ நீண்ட காலமாக யாரெல்லாம் வலியில் போராடிட்டு இருக்கிறாங்களோ அவரெல்லாம் கற்றுக்கொண்டு அவருடைய வலிகளை அவர்களே போக்கிக் கொள்ள முடியும். என்னை கேட்டால் குடும்பத்தில் ஒருத்தர் அவசியமாக கற்றுக்கணும். குறிப்பாக இந்த மாற்று முறை மருத்துவர்களாக இருக்காங்க இல்லையா, தங்களுடைய நோயாளிகள் நீண்ட காலமாக வலியோடு போராடிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள மீட்பதற்காக இந்த தெரப்பி மட்டும் இவர் கற்றுக்கிட்டு அதை போய் அப்ளை பண்ணுறாருன்னா உடனே வலியை போக்கிட முடியுங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? கோது தெரப்பியின் மூலமாக வலி ரெண்டு நிமிஷத்தில் போகிறது மட்டுமா சொல்லிக் கொடுக்குறோம்? அது மட்டும் இல்லைங்க, பிற்பாடு அந்த வலிகள் வராமல் செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் பின்பற்ற வேண்டும் அதையும் இந்த வகுப்பில் நாம் கற்றுக் கொடுக்கிறோம். இந்த ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு என்பது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று ஐந்து நாள் தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குதுங்க. கலந்து கொள்ள நீங்கள் கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.